பொதுவாக படிக்கிற எல்லாத்துக்குமே இருக்கிற பிரச்சனை தான். நம்ம TNPSC aspirants பொறுத்த வரைக்கும் எதை படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எவ்வளோ படிக்கலாம் இப்படிங்கிற கேள்வியிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாதி நேரம் போயிடும். அதுக்கப்புறம் டவுட்லேயே வந்துட்டு போயிட்டு இருப்போம். நாம் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சதை நம்ம எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குற ஒரு பிரச்சனை என்னென்னா, காலையில் படிக்கலாமா சாயங்காலம் படிக்கலாமா அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸ்பெஷலி வந்துட்டு லேடிஸ் என்ன பண்ணலான்னு எனக்கு தோணுது, நான் பண்ணுற ஒரு விஷயந்தான். இப்போ நமக்கு தோணும், காலையில் எழுந்திரிச்சோன்னே வீட்டு வேலை இருக்குது, மற்ற வேலைகள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்ருப்போம். சிலர் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் படிக்கலாம் அப்படிம்பாங்க. லேடிஸ் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்துட்டு டைம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய வேலை இருக்கும், நம்மளை சுற்றி நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், நம்ம பசங்க நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, வீட்டு வேலை அந்த வேலை இந்த வேலை இருக்கும், இல்லைன்னா எங்கேயாவது போக வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மனசுக்குள்ளார ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, நான் நிறைய வந்துட்டு மாற்றி மாற்றி ட்ரை பண்ணியிருக்கேன். நைட்டு வந்துட்டு ஒரு 10-11 மணிக்கு மேலே முழிச்சிட்டு இருக்கிறது நம்ம உடம்புக்கு வந்துட்டு ரொம்ப டயர்ட் ஆகிடுது. நம்ம புக்கோடு தான் இருப்போம், படிச்சுட்டு தான் இருப்போம். ஆனால் அது வந்துட்டு மண்டையிலே ஏறாது. ஏன்னா தூங்கணும்னு உடம்பு கேட்குது. ஸோ நம்ம அதை தாண்டி நம்ம வந்துட்டு உட்காந்து படிச்சுட்டே இருக்கனால ரொம்ப டயர்டாகி நைட்டு ஒரு 12 மணி 1 மணி வரைக்கும் படித்தா கூட மைண்டில் வந்துட்டு ஏற மாட்டேங்குது. அதே காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கட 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 கடன்ட்டு என்ன கண்ணில் படுதோ அதை வந்துட்டு ஒரு ரிவிஷன் பண்ணிவிட்டு ஒர்க்குக்கு போனோன்னா, இப்போ அதுக்கப்புறம் சமைக்கும்போது மற்ற வேலை பண்ணும்போதும் நம்ம காலையில் பார்த்த அந்த கொஸ்டின்ஸு அந்த சிலபஸ் வந்துட்டு நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ லேடிஸ் பொறுத்த வரைக்கும் நைட்டு படிக்கிறதை விடவும் காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரமாக படித்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு நாள் முழுக்க காலையிலேருந்து வேலை செஞ்சிட்ருப்போம், அது வந்துட்டு நம்ம உடம்பு டயர்ட் ஆகிடும். இல்லைன்னா வீட்டில் ஏதாவது சண்டை போட்டிருப்போம், இல்லை யாராவது நம்மளே ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நாம யாராவது ஏதாவது சொல்லியிருப்போம், இந்த பசங்க ஹோம்ஒர்க் முடிக்கலன்னு அவங்ககிட்ட கத்திட்டு கிடப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நமக்குன்னு பிரச்சனை வந்தே சொல்லிக்கும். அதுவும் ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம். நமக்குன்னு பிரச்சனை எங்கேருந்து வருது, ஏன் வருது, எதுக்கு வருது, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. டிசன் டிசனாக வருவாங்க. நாம் சும்மா இருக்கணும்னு நினச்சாலும் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இல்லை வந்துட்டு என்றைக்கோ ஒரு நாள் நாம் படிக்கலாங்கும்போது அவங்க விட மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு நாளில் நடக்கும். அதோடயே நம்ம வந்துட்டு நைட் உட்காந்து படிக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா முடியவே முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு படித்தோன்னா, ஸோ காலையில் அன்றைக்கிட்டே அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுங்கும் போது நமக்கு மிகப்பெரிய வேலை என்ன, படிக்கிறது தான். ஸோ அப்போ படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எப்படியோ ஒன்று காலையில் கொஞ்சம் நேரமாவது படித்தோமே, அது வரைக்கும் போதும்லப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி தோணும். அன்றைக்கி நாளில் மொத்த டைம் கிடைக்கலனாலும் மறுபடியும் மறுபடியும் அதே ரிவிஷன் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இதுதான் வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு morning ஒரு 4 மணி 5 மணி அந்த மாதிரி எந்திரிச்சு படிக்கிறது வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் எந்திரிக்கும் போது குழந்தைய எந்திரிச்சுப்பான். அதனால் என்ன பண்ணுவேன்னா, நான் மொபைலில் டார்ச் லைட் போயிட்டு அதில் தான் வந்துட்டு படிப்பேன்.
ஏன்னா லைட் போட்டாலோ நடந்தாலோ பசங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுது, அவங்க எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துப்பாங்க. ஸோ அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கணும்னா கப்புன்னு இந்த புக்கை தூக்கிட்டு ஃபோனில் டார்ச் போட்டுட்டு அப்படியே ஒரு மூலையில் உட்காந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு அரை மணி நேரமாவது ரிவிஷன் பண்ணுற மாதிரி நான் இப்போ பார்த்துக்கிறேன். எனக்கு இப்போ கொஞ்சம் நிறைய டைம் கிடைக்குது. ஸோ நான் உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறது, எப்படியாவது கொஞ்சம் முயற்சி பண்ணி காலையில் எழுந்துச்சி படித்து பாருங்கள். உங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், சிலபஸும் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இப்போ இன்னும் ஆனுவல் பிளானர் விட்டுட்டாங்க. ஸோ கால்ஃபர் வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நம்ம வந்துட்டு கால்ஃபர் வரதுக்கு முன்னாடி எக்ஸாம் எல்லாம் முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா கால்ஃபர் வந்ததும் நமக்கு டெஸ்ட் எழுதுறதுக்கு, ரிவிஷன் பண்ணுறதுக்கு, நம்ம மிஸ்டேக் கரெக்ட் பண்ணுறதுக்கு டைம் அப்பயுமே பத்தாம தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சரியா தப்பான கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.